வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவுக்கு பெரும் தொகுதியில் அமோக வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக திகழ்ந்து வருகிறது. இதில் மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெருமிதத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்றும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. காரணம் என்னவென்றால், தற்சமயம் வரைக்கும் அதிமுக என்றாலே அது பெரும்வாரியான கட்சி, திமுக என்றாலே பெரும்வாரியான கட்சி. ஆனால் இரு கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு நோக்கத்தில் இணைந்து திராவிட கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் மெஜாரிட்டி சட்டமன்ற தேர்தல் போன சட்டமன்ற தேர்தலிலேயே அதிமுக மிகவும் குறைந்து விட்டது அவர்களுடைய மெஜாரிட்டி என்று பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் கட்சிக்குள் நடந்து கொண்டிருக்கும் உட்கட்சி மோதல்களிலேயே அவர்களுடைய ஆதரவு என்பது சற்று குறைந்து கொண்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில், மேலும் அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி தமக்கான ஆதரவையும் வாக்குகளையும் அதிகரித்து கொண்டிருக்கிறதாம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அரசு. அதனை தற்பொழுது இந்த ஒரு மக்களவை தேர்தலிலும் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றும் நாம் பார்க்கப்படுகிறது. அதன் முன்னோடியாகத்தான் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய 2024 மக்களவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முக்கிய தொகுதிகளில் அமோக வெற்றியை படைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள், முன்னாள் அமைச்சர்கள் என்ன, அதாவது முக்கிய அமைச்சர்கள் என்று எல்லாருமே வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழல் காரணமாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையை தொடுமா இந்த ஒரு தேர்தலில், அதற்கு பிரசாந்த் கிஷோர் அந்த அளவிற்கு வேலை பார்த்துருக்காரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் முக்கியமாக இருக்கக்கூடிய பொதுமக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை நாம் பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும், புரிய வரும். மேலும் தற்சமயம் வரைக்கும் பெருமிதத்தில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் அனைவருமே பெரும்வாரியான வாக்குகளை குவிப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல கொடுத்து வைங்க மக்களை. நன்றி.